பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு. போக்சோ சட்டத்தில் அதிகமாக இன்றைக்கு தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுடைய பாலியல் தொல்லை முப்பத்தி மூணு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது. போதைப்பொருள் பரவ பரவல் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட்ட இளைஞர்களிடையே அதிக அளவு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சுமார் ரெண்டாயிரம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க. பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமையும் அதிகரித்துள்ளது. இதை இந்த அரசு சுட்டிக்காட்டவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. மாநிலத்தில் ஒரே ஆண்டில் இருபதாயிரம் பேர் தற்கொலைக்கு ஆளாகியிருக்காங்க. இது நாள் ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்று கணக்கிட்டிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு. அதனால் தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்துக்கின்ற சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க.